ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக. என்னடா இது திடீர்னு பழமாக இருக்கே அப்படின்னு பார்த்தேன். இந்த பழம் வந்து எங்கள் தோட்டத்தில் வேலியில் தான் இருக்குது. நாங்கள் காடுகளில் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது எல்லோரும் போயிட்டு பறிச்சுட்டு வருவோம். இந்த பழம் பேர் தான் கொஞ்ச பழம், கொஞ்ச செடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எதுனா மூலிகை பெயரோ இல்லை வேறு ஏதாச்சும் பெயர்கள் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்க்க அழகாக இருக்குன்றீங்க. இதை கன்சீவாக இருக்கிறவங்களுக்குலாம் வில்லேஜ் சைடில் பறிச்சுட்டு போய் கொடுப்பாங்க, குழந்தைங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஹெல்த்தியாக இருக்கும். இந்த பழம் பார்க்குறதுக்கு எவ்வளோ ரோஸ் கலரில் இருக்குது பாருங்களேன். இந்த பழம் எல்லாத்தையுமே நான் வீட்டில் குழந்தைங்களுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ட்டு தோட்டத்துலேருந்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நிறைய இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே நான் பறித்து எடுத்துகிட்டு போக நேரம் இல்லைன்னு கிளை கிளையாக உடச்சிக்கிறேன் அவசரத்தில். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நாவப்பழத்தை போட்டிருக்கேன். இதுவும் வந்து ஒரு மூலிகை சிறந்த இயற்கை. கண்ட பழங்களை போயிட்டு பறிச்சிடாதீங்க. தெரிஞ்சவங்களாண்ட கேட்டு உங்கள் ஏரியாவில் கிடச்சிதுன்னா நீங்கள் பறிங்க. சாப்பிட்ற பழமா அப்படின்னு தெரிஞ்சு தான் நீங்கள் பறிக்கணும். கண்டதை பறிச்சிடாதீங்க. ஒன்றை மாதிரியே பல மூலிகைகள் இருக்குது, அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த கொஞ்ச பழம் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, நார் சத்து நிறைஞ்சது இந்த பழம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த பழம் சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பழம் பேர் தான் கொஞ்சம் பழம்னு நான் சொன்னதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இயற்கையாக நமக்கு கிடைக்கிற பழங்களில் இதுவும் ஒன்று. மருந்தெல்லாம் போடாமல் இயற்கையாக நேச்சுராக நம்ம வயல்லையே கிடச்சிது. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ரொம்ப நாள் கழித்து நான் இன்றைக்கி இந்த பழம் சாப்பிட்றேன். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? பாருங்கள், இந்த செடி எவ்வளோ பொதற்குள்ளே இருக்குன்ட்டு. மெயின் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது எங்கள் தோட்டத்தில். இது இந்த மாதிரி நிறைய இயற்கையான பழங்கள்லாம் நீங்கள் வில்லேஜ் சைடில் சாப்பிடுவாங்க. பாருங்கள், நிறையவே இருக்குது செடிகளில். இதுதான் இந்த செடி, இந்த பழத்தோடைய இலைகள் பாருங்கள் எவ்வளோ பச்சை பச்சைன்னு. இந்த ஒரு பூச்செடி ஒன்று சொல்லுவாங்க, மகிழம்பூன்னு சொல்லிட்டு. மகிழம்பூ மரம் போலயே இருக்கும் இந்த செடியோட பழம், இந்த பழத்தோட செடி. மகிழம்பூ இலை எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்கோ இந்த இலையும் அதே மாதிரி வருஷம் ஃபுல்லாக இலை உதிரவே உதிராது, பச்சை பச்சைன்று நிழல் நிறையவே கொடுக்கும். பழமும் பாருங்கள் செடிகளில் நிறையவே இருக்குது கொத்து கொத்தா. நான் தொட்டதும் நிறைய கீழே உதிர்ந்துடுச்சு.
வீடுகளில் மா, பலா, வாழைன்னு முக்கனியும் வச்சிங்கன்னா வீட்டில் யாருமே விவசாயம் பண்ணுறவங்க பசியோடு இருக்க வேணான்றதுனால தான் இந்த மாதிரி மரங்கள் செடிகள்லாம் வச்சாங்க. நம்ம இந்த பழத்தை பற்றி சொல்கிறதுனால சொல்கிறேன். நீங்களும் வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும், நீங்களும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். Thank you for வாட்சிங் my video. Bye.